தாபித் இபுனு கைஸ் இபுனு ஷம்மாஸ் ரதி அல்லாஹ் வான் அவர்கள் அல்லாஹின் தூதருடைய நெருங்கிய ஒரு தோழர் மதீனத்து தோழராக அவர்கள் காணப்படுகிறார்கள் பனு காப் எனும் ஹஸ்ரஜ் கோத்திரத்தின் ஒரு கிளை கூத்திரமாக காணப்பட்ட பனு காப் கோத்திரத்தில் அவர் அங்கம் வகித்தார் இவர்களுடைய சிறப்பம்சம் என்னவென்றால் நாங்கள் ஏற்கனவே பார்த்தோம் அமை ரதியானவர்கள் அல்லாஹுடைய தூதரின் முதலாவது தூதுவர் என்ற சிறப்பு பெயர் பெறும் பொழுது ஹதீபு ரசூ ஹதீபு செல்லாம் இல்லாஹி சொல்லாஹ் அவனே செல்லம் அல்லாவின் தூதருடைய பேச்சாளர் அல்லது தனது சப்தத்தை உயர்த்தி பிரசங்கம் செய்யக்கூடியவர் என்று சிறப்பு பெயரால் அழைக்கப்பட்டவரே சாபித் ரவி அல்லாஹ் அன் அவர்கள் பெரிய படைகள் வருகின்ற நேரத்தில் பெரிய கோத்திரங்கள் வந்த சந்தர்ப்பங்களில் குறிப்பாக பனு தமிம் கோத்திரத்தினர் அனைவரும் பிற்காலத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்காக வந்த சந்தர்ப்பத்தில் அல்லாவின் தூதரவர்கள் இவர்களுக்கு சொல்லுகிறார்கள் நின்று பேசுங்கள் சாதித்தேன் அழகாகவும் நேர்த்தியாகவும் அவர் பேசி முடிக்கிறார் அல்லாவின் தூதரவர்கள் அதனூடாக சந்தோஷப்படுகிறார்கள் அப்படிப்பட்ட சிறப்பு மிகுந்த ஒரு சாவியாக இவர்கள் காணப்படுப்படுகிறார்கள் திருமுறையார் குரானில் அல் ஹுராத் எனும் நாப்பத் நாப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயம் அருளப்படுகிறது அதில் ஆரம்ப வசனம் ஆரம்ப வசனத்தை தொடர்ந்து வந்த இரண்டாவது வசனம் இப்படி சொல்லு சொல்லுகிறது என்னவென்றால் ராஜீவ் ஆமனு நம்பிக்கை கொண்டவர்களே விசுவாசிகளே உங்களுடைய சப்தங்களை சப்தத்தை விட நீங்கள் உயர்த்த வேண்டாம் என கூடிய திருமறை வசனம் அருளப்பட்ட சந்தர்ப்பத்தில் அவர் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் ஓடோடி போய் அதாவது பாதையிலும் ஆங்காங்கே அழுது அந்த இந்த வசனத்தை செவிமெடுத்ததற்கு பின்னால் அழ ஆரம்பித்து விடுகிறார்கள் வீட்டுக்கு போய் ஒரு விவாகத்தில் வருகிறது என்னை ஒட்டகங்கள் கட்டுகின்ற இடத்தில் என்னை கட்டி போட்டு விடுங்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த வார்த்தையினூடாக அந்த திருமறை வசனத்தினூடாக அவர்கள் கவலைப்படுகிறார்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று சொன்னால் அல்லாவின் தூதருடைய சப்தத்தை விட சப்தத்தை உயர்த்த வேண்டாம் என்று அல்லாஹ் அருள் இருக்கின்றான் அது எனக்குத்தான் போலும் அப்படிப்பட்டவர்களுடைய நிலைமை என்னவாகும் என்பதை பற்றி அந்த வசனத்தில் அல்லாஹ் கூறி முடிக்கும் பொழுது அந்த உங்களுடைய அமல்கள் நற்செயல்கள் வீணாகிவிடும் பாலாகி போய்விடும் அதை நீங்கள் மாட்டீர்கள் என்று நினைத்து நான் நரகபாதியாக மாறிவிடுவேனோ என்று அச்சம் கொண்டவராக இவ்வாறு கவலைப்படுவதை கேள்விப்பட்ட அல்லாஹின் தூதர் அவர்கள் அழைக்கப்படுகிறார்கள் மேலும் நபி சல்லல்ல அலிஸ்லாம் அவர்கள் அவர்களுக்கு நன்மை ஆராயம் கூறுகிறார்கள் எப்படி என்றால் சாபித்தே நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் அதாவது அந்த ஹமீதன் ஒரு நல்ல உலக வாழ்க்கை வாழ்ந்து வாழ்ந்துத்தல ஷஹீதன் குலல்ஜன் ஒரு ஷஹீதாக மரணத்தை அடைந்து சோனத்தினுள் நுழைவதை பற்றி நீங்கள் திருப்தி கொள்ள தூதர் மாட்டீர்களின் வார்த்தை அதுதான் நடைபெறுகிறது யமாமா யுத்தத்தின் பொழுது ஹிஜிரி பன்னிரெண்டாம் ஆண்டில் நடைபெற்ற அந்த யுத்தத்தில் சாபித் ரவி அல்லாம அன்சாரிகளுக்கு தலைமை தாங்கி முன்னே நின்று போர் செய்கிறார்கள் அதில் ஷாகிதாக கொலை செய்யப்படுகிறார் எனவே அந்த பெரியர் பாக்கியத்தை கிடைக்க பெற்றவராக சாபித் ரதி அல்லாஹூ அன்பு அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் மேலும் நபி சல்லல்லாஹூ அலி வசல்லம் அவர்களை தொட்டும் பல ஹதீசுகளை அறிவிப்பு செய்தார்கள் இஸ்லாத்துக்காக அல்லாஹுவின் தூதரோடு இருந்த நேரத்தில் எப்படி முன்னின்று செயற்பட்டார்களோ அதே போன்று அல்லாவின் தூருடைய மறைவுக்கு பின்னால் இடம்பெற்ற யுத்த நிகழ்வுகளின் பொழுது அவர்கள் பங்கு கொண்டார்கள் கலந்து கொண்டார்கள் இவைகள் எல்லாம் சாபித் ரதி அல்லாஹூ அன்வருடைய சிறப்பம்சங்களை எடுத்து காட்டக்கூடியதாக இருக்கிறது அந்த அடிப்படையில் நீண்ட விளக்கங்களை தவிர்த்து சுருக்கமான ஒரு பதிவாக இந்த பதிவு உங்களுக்கு முன்வைக்கப்படுகிறது சமர்ப்பிக்கப்படுகிறது அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த இடம்பெற்ற ஆழமான ஆழமான விசாலமான பதிவுகளை காண்பதற்கு தெரிந்து கொள்வதற்கு முன்னர வேண்டும் குறிப்பாக நடாத்தப்படுகின்ற ஜுமாக்கள் பிரசங்கங்கள் சொற்பொழிவுகள் இவைகளில் இவருடைய வரலாறுகள் சம்பந்தமான பதிவுகள் இடம்பெற வேண்டும் இவரவர்களுடைய பேர்களை ஆங்காங்கே மொழியப்படக்கூடியதாக இருக்க வேண்டும் இஸ்லாத்துக்காக மிக பெரும் தியாகங்கள் பல செய்த உத்தம தோதல் தோழர்களாக இவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் அல்லாஹ் எம் அனைவருக்கும் நலவின்பால் துணை புரிய வேண்டும் என்று கேட்டு முடிக்கின்றேன்